விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
tamil இன வரலாற்றிலே பதியப்பட போகிற ஒரு தினமாக நாங்கள் இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். சர்வதேசமும்
நாங்கள் பௌத்த மதத்திற்கோ விகாரைகளுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டடத்தை எதிர்க்கின்றோம். ஏனென்றால்
இது ஒரு மிக வெற்றிகரமாக நடைபெற்ற ஒரு போராட்டமாக அமைந்துள்ளது. எங்களுடைய எதிர்பார்ப்பு
கட்டி அனுமதி அனுமதி அளித்தவர்கள் யார் என்ற ஒரு கேள்வி வருகின்றது.
மீண்டும் கபலீகரம் செய்ய பறிக்க முயற்சிப்பது மிகப்பெரிய அராஜகம்.
கிழக்கு கிழக்கிலே இருப்பவர்களுக்கு ஒரு நீதி, தெற்கிலே இருப்பவர்களுக்கு இன்னொரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். அதனால் தான்
சொல்லித்தான்.
கோருவதிலே எந்தவித சிக்கலும் இருக்காது, சட்ட சிக்கலும் இருக்காது. அவர்கள் காணி உரிமையாளர்கள் காணி பத்திரத்தை வைத்திருக்கின்ற போது தர்மத்தின் வழி, பௌத்தத்தின் வழி, பௌத்த கர்மத்தின் வழி ஆட்சி நடத்துகின்ற இந்த ஆட்சியாளர்கள் தர்மத்தின்.
உண்மையில் இந்த தையிட்டி பகுதியில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான பரம்பரையாக வாழ்ந்த தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகளை விடுவிக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் அனுமதி அற்ற கட்டடங்களை கட்டி அனுமதி அனுமதி அளித்தவர்கள் யார் என்ற ஒரு கேள்வி வருகின்றது. சாதாரணமாக இது த தமிழ் மக்களுக்கு சொந்தமான இந்த காணியை அபகரித்து அநியாயமான முறையில் அவர்களுக்கு அவருடைய காணிகளை அபகரித்துள்ளார்கள். எனவே இந்த காணிகளை தயவு செய்து இந்த இன்றைய அரசாங்கம் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து இவர்களுக்கு இந்த நல்ல தீர்வை பெற்று இவருடைய காணிகளை வழங்க வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு, நான் இன்று பத்திரிகையில் பார்த்தேன், அமைச்சர் நலிந்த திசாநாயக்கா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், அதாவது பலஸ்தீன மக்கள் பலஸ்தீன மக்கள் பலஸ்தீனத்துக்கு சொந்தமான காணிகளை இஸ்ரேல் அபகரித்ததை நாங்கள் வன்மையாக கண்டித்து அதற்காக குரல் கொடுப்போம் என்ற வாசகத்தை நான் இன்று பத்திரிகையில் பார்த்தேன். அதே போன்று இங்கே இலங்கையிலே இப்படியான ஒரு அநியாயம் தமிழ் மக்களுக்கு நடந்ததை நான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே எனவே இதற்கான ஒரு நல்ல தீர்வை அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய பெயர், நீங்கள் எங்கிருந்து வாரீங்க?
நான் யாழ்ப்பாணம் இருந்து வரேன்.
யாழ்ப்பாணம். உங்களுடைய பெயர்?
சரஃபுல் அனாம்,
நீங்க ஒரு சமூக செயற்பாட்டாளர்
முன்னாள் மாநகர சபை உறுப்பினர், யாழ்ப்பாணம்.
உறுப்பினர். யாழ்ப்பாணமா? யாழ் மாநகர சபை. நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
தமிழ் இன வரலாற்றிலே பதியப்பட போகிற ஒரு தினமாக நாங்கள் இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். சர்வதேசமும் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த தையிட்டியிலே பௌத்த சிங்கள பேரினவாதத்தினுடைய அடக்குமுறையின் உச்சமாக தனியார் காணிகளை ஆக்கிரமித்து எழுந்திருக்கின்ற இந்த விகாரை வடிவிலான ஒரு சட்டவிரோத கட்டிடம் தொடர்பிலே தான் இந்த போராட்டம் இடம்பெறுகிறது. இதிலே இருந்து குறுக்காக ஆறு கிலோமீட்டர்ல நாவலம் தீவு என்று சொல்லப்படுகிற மாதகல் ஜம்புகோளப்பட்டணம் தம்பகோளப்பட்டணமாக மாற்றப்பட்டு, அதே போன்று சுன்னாகத்திலே இருக்கின்ற கந்தரோடை என்கின்ற தமிழ் இன வரலாற்றினோடு தொடர்புடைய புராதன இடங்கள் எல்லாம் கதுருகொட என்று மாற்றப்பட்டு இன்று இங்கே கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்றி முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முதல் இந்த மண்ணிலே உரித்து இருப்பதாக கூறிக்கொண்டு இந்த சட்டவிரோத விகாரையை அமைத்திருப்பது வேறு யாரும் அல்ல, ஸ்ரீலங்காவினுடைய இனப்படுகொலை இராணுவத்திற்கு தலைமை தாங்கி இருந்த சவேந்திர டி சில்வா எனப்படுகிற அந்த ராணுவ தளபதியினாலே தான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த விகாரையினுடைய பெயர் பட்டியலை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இராணுவத்தினராலே கட்டி நிர்மாணிக்கப்பட்டு கொண்டு நடாத்தப்படுகிற திஸ்ஸ ரஜமகாவிகாரை என்றுதான் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நெல்லியடியிலே இருக்கிற ஓஐசி வந்திருக்கிறார். சட்டத்தை கையிலே எடுத்து போலியான வழக்குகளை இந்த தமிழ் தேசியவாதிகளுக்கு எதிராக போட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த போலீசாருடைய அடக்குமுறைக்கு நாங்கள் ஒரு மறுமொழி சொல்லி ஆக வேண்டும் இந்த நிலத்திலே இருந்து. ஆகவே தயவு செய்து இது அமைதியான போராட்டம், மிக அமைதியாக ஜனநாயக வழியிலே நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தையிட்டி என்பது தனியார் காணிகளிலே இந்த பதினைந்து காணி உரிமையாளர்களும் இங்கே இருக்கிறார்கள். இந்த இடத்திலே முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ராணுவ ஒடுக்கு முறைக்கு உட்பட்ட இந்த பிரதேசம் அதிக பாதுகாப்பு வலயமாக இருந்த பிரதேசத்திலே இந்த கட்டுமானங்களை ரெஜினோல்ட் கூரே என்று சொல்லப்படுகிற முன்னாள் ஆளுநர் ஒருவரும் இன்று ஆளுநராக இருந்து கொண்டிருக்கிற முன்னாள் அரசாங்க அதிபர் வேதநாயகம் அவர்களும் கல்லை நாட்டிய ஒரு இடம் இருக்கிறது. அன்று அடிக்கல் நாட்டப்பட்ட இடத்திற்கு சரியாக மற்ற பக்கத்திலே இந்த பத்து ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை ஆக்கிரமித்து இதனை கட்டியிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த வடகிழக்கு தாயகத்திலே வடகிழக்கு தமிழருடைய தாயகம் என்கின்ற வகையிலே இந்த தையிட்டி போராட்டத்துக்கான இந்த போராட்டத்தை இனிவரும் காலங்களிலே மிக பெரும் ஒரு போராட்டமாக மாற்றி இந்த இடத்திலே இருந்துதான் நாங்கள் பொத்துவில் வரை இருக்கிற எங்களுடைய இந்த தாயகத்தினுடைய மண்ணை மீட்கிற போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். பொதுமக்கள் பாரிய அளவிலே, இந்த ஊடகங்கள் பாரிய அளவிலே எங்களுக்கு ஒத்துழைப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஊடகம் இந்த விடயங்களை கொண்டு சேர்ப்பதற்காக நீங்கள் ஆற்றியிருக்கிற பணி இந்த தையிட்டி வாழ் மக்கள், வடகிழக்கு வாழ் மக்கள் என்றும் மறந்துவிட மாட்டார்கள். உங்களுடைய கைகளிலே ஜனநாயகத்தின் ஒரு தூணாக சொல்லப்படுகிற இந்த ஊடகத்தின் மூலமாக மட்டுமே தான் நாங்கள் இந்த போலீசாரினுடைய அடக்குமுறைகளை வெளியிலே கொண்டு வர முடியும். உங்களாலே மட்டும்தான் இந்த இந்த போராட்டத்துக்கு நீங்கள் வலுச்சேருங்கள். உங்களாலே மட்டும்தான் இந்த விடயங்களை முன்னகர்த்த முடியும். அந்த வகையிலே இன்று ஆறு மணி வரை இந்த போராட்டம் தொடர இருக்கிறது. நாங்கள் பொதுவாக இங்கே கூடுகின்ற எங்களுடைய இந்த போராட்ட களத்துக்கு கூடுகிற பொதுமக்களிடம் தாழ்மையான ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம். தயவு செய்து போராட்டத்துக்குரிய அந்த ஒழுங்குமுறைகளை பின்பற்றி இந்த போராட்டத்தை குலைப்பதற்காக பல தரப்புகளும் முனைந்து கொண்டிருக்கிற பொழுது அவற்றை நாங்கள் தாண்டி வெற்றிகரமான ஒரு போராட்டமாக இதனை நடத்தி முடிக்க வேண்டும் என்று இங்கே இருக்கின்ற அனைவரிடமும் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை இந்த தையிட்டி வாழ் மக்கள் சார்பிலே, வலிவடக்கு வாழ் மக்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
போராட்டம் வெற்றி பெற்றிருக்கின்ற நிலையிலே சிங்கள பௌத்த மக்களுக்கு நாங்கள் ஒரு தெளிவான செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. பௌத்த மதத்திற்கு எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் சிங்கள மக்களை எங்களுடைய சகோதரர்களாக பார்க்கின்றோம். பௌத்த மதத்தை அதியுச்ச அகிம்சையை போதிக்கின்ற மதமாக பார்க்கின்றோம். உங்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். எங்களுடைய விடுதலை போராட்டம் உச்சம் பெற்றிருந்த காலத்திலே கிளிநொச்சியிலே அந்த நேரத்தில் ஒரு விகாரை அமைய பெற்றிருந்தது. அந்த விகாரையிலே ஒரு விகாராதிபதி தனித்திருந்திருந்தார். அந்த விகாராதிபதிக்கு எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய விசேட பணிப்பின் பேரில் உணவுப் பொருட்களும் போதிய பாதுகாப்பும் வழங்கப்பட்டு உரிய கௌரவமும் மதிப்பும் அந்த விகாரைக்கும் விகாராதிபதிக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனினால் வழிநடத்தப்பட்டவர்கள் நாங்கள், எங்களுடைய மக்கள். அந்த தலைவனுடைய சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் பௌத்த மதத்திற்கோ விகாரைகளுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டடத்தை எதிர்க்கின்றோம். ஏனென்றால் இது விகாரையே கிடையாது. மாண்புமிகு மரியாதைக்குரிய புத்த பகவானுடைய போதனைகளுக்கு எதிரானது. புத்த பகவான் அகிம்சையை போதித்தார். ஆனால் இங்கே ராணுவமும் ஒரு விகாராதிபதியும் புத்த பெருமானுடைய போதனைகளை மீறி அகிம்சையை குழி தோண்டி புதைத்து எமது மக்களினுடைய காணிகளை சுவீகரித்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, இந்த உண்மையை நீங்கள் உணர்வீர்களாக இருந்தால், இங்கு வந்திருக்கின்ற இந்த மக்களினுடைய உணர்வுகளை நீங்கள் புரிவீர்களாக இருந்தால், எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. நீங்களும் எங்களோடு சேர்ந்து போராடுவீர்கள், நீங்களும் எங்களுக்காக குரல் கொடுப்பீர்கள், நீங்களும் எமது மண்ணுக்காக எம்மோடு சேர்ந்து குரல் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த உண்மையை நீங்கள் உணர வேண்டும். எதிர்காலத்திலே நீங்களும் எங்களோடு கைகோர்க்க வேண்டும் என்று கோரி நிற்கின்றோம். அதே நேரத்திலே வடமாகாண ஆளுநர் போன்றவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். வடமாகாண ஆளுநர் அவர்களே, நீங்கள் தயவு செய்து வாங்குகின்ற சம்பளத்துக்கு மேலால் சேவகம் செய்யாதீர்கள். உங்களுக்கு வேண்டுமென்றால் எதிர்காலத்திலே ஆளுநர் பதவி தேவைப்படலாம். அதற்காக எமது மக்கள் சொல்லாத விடயங்களை, அப்பட்டமான பொய்களை சொல்லாதீர்கள். கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதியும் இருக்க முந்திரி கொட்டை போல முந்திக் கொண்டு மாற்று காணிகள் வழங்குவதற்கு மக்கள் உடன்பட்டதாக சொல்லுகிறீர்கள். யார் உங்களுக்கு உடன்பட்டது? இங்கே முழு மக்களும் இங்கே திரண்டிருக்கிறார்களே. மாற்றுக்காணி என்ற பேச்சுக்கே இடமில்லை. மாற்றுக்காணிகளை நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே ஏற்கப் போவது கிடையாது. ஏனென்றால் இது எங்களுடைய காணி, உணர்வு பூர்வமான காணி. நான் ஆளுநர் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு உறவினர், உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய பிள்ளையோ காணாமல் போயிருந்தால் உங்களுடைய காணாமலாக்கப்பட்ட ஒரு உறவுக்கு மாற்று மனைவியை தருகின்றோம், மாற்று பிள்ளையை தருகின்றோம் என்று சொன்னால் ஏற்பீர்களா?
அதே போல உணர்வு பூர்வமானது என்னுடைய காணி, என்னுடைய அப்பன் ஆத்தா பாட்டி முப்பாட்டன் வாழ்ந்த காணி. ஆகவே தயவு செய்து வினயமாக கேட்கின்றோம், மாற்று காணி என்று எங்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். இது இனத்தினுடைய கோரிக்கை, பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கை. மீண்டும் சொல்லுகின்றோம், நாங்கள் பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, புத்த பெருமானுக்கு எதிரானவர்கள் அல்ல. உண்மையில் பௌத்தத்தின் அடிப்படையில் அண்ணன் தியாக தீபம் காட்டிய அகிம்சையின் வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். இலக்கு ஒன்று, இனத்தின் விடுதலை. இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்படுகின்ற வரை நாங்கள் போராடுவோம்.
கட்டியிருக்கின்ற தையிட்டி விகாரே கூடிய காணியாளர்கள் ஆரம்பத்திலிருந்து நம்மிடம் கேட்டுக்கொண்டது வந்து அரசியல் கட்சிகள் என்ற வகையிலேயும் சமூக மட்டத்தில் வந்து கணிசமான ஒரு கருத்துவாக்கத்தை செய்யக்கூடிய தரப்புகள் என்ற வகையிலேயும் தங்களுடைய இந்த காணியை எப்படி இருந்தாலும் தங்களிடம் திரும்பி வழங்குறதுக்குரிய அழுத்தங்களை செலுத்தி அரசியல் ரீதியாகவும் வேறு வேறு குணங்களையும் வந்து செயல்பட சொல்லி எங்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த வகையிலே வந்து நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை ஆரம்பிக்கப்பட்ட உடனேயே நாங்கள் இந்த விடயங்களை வந்து அந்தந்த இடங்களில், குறிப்பாக வந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயும் வந்து நாங்கள் இந்த விடயங்களை சொல்லி அதுக்குரிய வகையிலே வந்து தடைகளை ஏற்படுத்தியும் இராணுவம் அந்த சட்டங்களை முற்றுமுழுதாக மீறி விதிமுறைகளை மீறி இந்த விகாரை கட்டி முடித்தார்கள். அந்த வகையிலே இந்த விகாரை கட்டப்பட்டதுக்கு பிற்பாடு இந்த உரிமையாளர்களுடைய திரும்பவும் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் ஒவ்வொரு பௌர்ணமி ஆண்டும் இந்த போராட்டங்களை வந்து செய்து கொண்டு வருகிறோம். அதுக்கு பிரதான காரணம் ரெண்டு. ஒன்று, இந்த விஹாரைக்கு வழிபாடுக்கு வருகின்ற அப்பாவி சிங்கள மக்கள் உண்மையிலே இந்த விஹாரை ஒரு சட்டப்பூர்வமாக கட்டப்பட்ட ஒரு விஹாரை என்று நம்பி வருகின்ற சிங்கள மக்களுக்கு இந்த விஹாரை கட்டப்பட்டதாலே நடக்கின்ற அநியாயம், பாதிக்கப்பட்ட மக்கள் புத்தரண்ட பேரிலே நடந்திருக்கிற இந்த அநியாயத்தை விளங்க வைக்கிறதுக்குரிய வகையிலே இந்த போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணமும், ரெண்டாவது வந்து எங்களுடைய மக்கள் அணி திரண்டு இன்றைக்கு இந்த போராட்டத்தில வந்து பலம் சேர்த்து கொடுத்த வகையிலே அணி திரண்டு இந்த போராட்டங்களை நடத்தினார்களா என்றால் இந்த விகாரை தொடர்ந்தும் இங்கு வச்சிருக்கிறதிலே வந்து அர்த்தம் இல்லாமல் போகும். இன்றைக்கு நீங்க பாத்துட்டீங்கன்னா வந்து இங்கே திரண்டிருக்கிற மக்கள் காரணமாக வந்து வழிபாடுக்கு வலிமையாக வந்து இராணுவம் இங்கே வரும். ஆனால் எவரும் வந்து வராமல் அவர்கள் இன்றைக்கு தவிர்த்து இருக்கிறார்கள். ஆகவே இந்த யதார்த்தத்தை வந்து நாங்கள் உரிய இடங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு வந்து இப்படிப்பட்ட போராட்டங்கள் ஒரு பலமாக நடக்கின்ற பொழுதுதான் வெற்றி அடையும். அந்த வகையிலே இந்தியான் தினம் இந்த இந்தியான் தினம் உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இங்கு வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், வேலன் சுவாமிகள், மதகுருமார்கள், பொதுமக்கள், ஊடக நண்பர்கள், யூடியூப் செயற்பாட்டாளர்கள் போன்ற பலருடைய இந்த முயற்சியாலே இது ஒரு மிக வெற்றிகரமாக நடைபெற்ற ஒரு போராட்டமாக அமைந்துள்ளது. எங்களுடைய எதிர்பார்ப்பு அடுத்தடுத்த பௌர்ணமி அன்றும் இதுக்கும் விட பாரிய அளவு மக்களை நாங்கள் அணிதிரட்டுவதன் ஊடாக ஒரு மிக தெளிவான செய்தி, இந்த மாதிரியான ஒரு சட்ட விகாரையை கட்டி இந்த மக்களுடைய கோபத்தை கிளப்பி ஒரு நாளும் இங்கே அவர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த வழிபாடுகள் நடைபெற முடியாத ஒரு நிலைமை தொடர்ந்தும் இருக்கும் என்ற செய்தியை நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில வந்து அவர்கள் மாற்று வழிகளை விசேஷமாக வந்து இந்த காணிகள் அனைத்தையும் சொந்த மக்களுக்கு திரும்ப வழங்கி அவர்களுக்கு வேணுமென்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விகாரைக்குரிய காணி என்று சொல்லுகிறார்கள், அந்த காணியில வேணுமென்றால் அவர்கள் தங்களுடைய கோயிலை கட்டி தங்களுடைய வழிபாடுகளை செய்யலாம். அதுக்கு நாங்கள் எந்த விதத்திலையும் அந்த தடையில்லை. திரும்பவும் நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் இனவாதிகள் அல்ல, மதவாதிகள் அல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பூர்வீக மக்களுக்கு அநியாயம் நடக்கின்ற பொழுது, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமையால் பறிக்கப்பட்டு அவர்களுடைய இருப்புகள் அழிக்கப்பட்டு அது பௌத்தர் என்ற பெயர்ல வந்து நடக்கிறதாக இருந்தாலும் கூட, இல்லாட்டி வேற எந்த ஒரு மதம் அதை செய்தாலும் கூட நாங்கள் எதிர்ப்போம். ஏனென்றால் இறுதியில வந்து இந்த மக்களுக்கு தான் இந்த உரிமைகள் இருக்கணுமே தவிர வேறு எவருக்குமாக இல்லை. அந்த வகையில வந்து இந்த போராட்டத்தை மிகவும் வெற்றிகரமாக நடத்தின பங்கு பெற்ற அனைவருக்கும் வந்து எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு அடுத்த பௌர்ணமி அன்றுக்கும் இதுக்கும் கூட பலமாக நாங்கள் போதிய அளவுக்கு ஒரு விழிப்புணர்வை இன்னும் மேலதிகமாக வந்து எங்களோட மக்கள் மட்டத்திலே செய்து இதை இன்னும் பலமடைகிற கோணத்தில் நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்க வேணும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
தங்களுடைய நிலத்தை மதத்தின் பேரால் சிங்கள பௌத்தம் ஆக்கிரமித்திருப்பது தமிழர்களை பொறுத்தவரை, அதிலும் குறிப்பாக இந்த தையிட்டி கிராமத்திலே வாழ்ந்த மக்களை ஏமாற்றி இருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயம் என குறிப்பிட்டு அந்த பகுதிக்குள் மக்களை போக விடாமல் தடுத்து வைத்துக் கொண்டு இந்த பகுதியிலே ரகசியமாக, அதிலும் தொற்று நோய் கொரோனா உருவாக்கப்பட்ட காலத்திலே இராணுவ தளபதியினுடைய தலைமையில் இராணுவத்தினரை வைத்து இந்த விகாரையை தமிழ் மக்களுடைய காணியிலே அமைத்திருப்பது மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாகும். அதனால்தான் சட்டம் என்பது இந்த நாட்டிலே நீதியானதாக சமமானதாக இருந்தால் அது எல்லோருக்கும் உரியதாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக டம்புள்ளையில் இருந்த காளி கோயில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஆலயத்தை அது சட்டத்துக்கு புறம்பானது என கூறி பௌத்த பிக்குமாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இரவோடு இரவாக இடித்தளிக்கலாம் என்றால், யுத்தத்துக்கு பிற்பாடு கடந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்குள், ஒரு கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்குள் கட்டப்பட்ட இந்த விகாரையை ஏன் சட்டத்தின் பிரகாரம் இடிக்க முடியாது என்ற கேள்வியைத்தான் நாங்கள் கேட்டிருந்தோம். இப்பொழுதும் அதைத்தான் கேட்கிறோம். ஏனென்றால் இது தமிழர்களுடைய காணி, அவருடைய சொந்த நிலம், அவர்கள் வாழுகின்ற நிலம். இங்கே விகாரைக்கென ஒதுக்கப்பட்ட அல்லது விகாரை இருந்த நிலத்திலே விகாரையை கட்டியிருந்தால் யாரும் அதை பற்றி கேட்கப் போவதில்லை. இந்த இடம் எங்களுடைய பூர்வீக நிலம். இந்த விகாரையை மையப்படுத்தி இதனை சுற்றி இப்பொழுது பதினாலு ஏக்கருக்கு மேற்பட்ட காணியை, ஏக்கர் காணிகளை, பதினாலு ஏக்கர் காணிகளை மீண்டும் கபலீகரம் செய்ய பறிக்க முயற்சிப்பது மிகப்பெரிய அராஜகம். ஆகவே இந்த அராஜகங்களுக்கு எதிராகத்தான் இன்று மக்கள் காணி உரிமையாளர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஒன்று திரண்டு தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் நீண்ட காலமாக பல பேருடைய முயற்சியினாலும் மக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நேரத்தில் இன்னும் இது விரிவடைய வேண்டும். அரசாங்கம் இதனை சரியான முறையில் அணுக வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற அரசு நடுநிலையோடு இருக்கிறது, சிஸ்டம் சேஞ்சை உருவாக்குகிறது, மாற்றத்தை பற்றி சிந்திக்கிறது என்றால் இந்த மக்களுடைய காணியை உடன் விடுவிக்க வேண்டும். அவர்களுக்கு விடுவித்து உறுதிமொழியை சொல்ல வேண்டும். இழுப்பு அல்லது இழுப்பு சாய்ப்பாக தாங்கள் ஏற்ற இறக்கமாக கதைப்பதை நிறுத்தி நீதியை வழங்குவதற்கு தயாராக வேண்டும். கொழும்பிலே கூட பல விகாரைகள் இரவோடு இரவாக இடிக்கப்பட்டிருக்கின்றன, தேவைகள் பொறுத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் தமிழர்களுடைய பல இடங்களில் கோயில்கள் சட்டத்துக்கு உட்பட்டு கட்டப்பட்டிருந்தாலும் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் தாண்டி இங்கே தமிழருடைய நிலத்தை பறித்திருப்பது மிகவும் அடாத்தானதும் அபாயகரமானதும். ஆகவே நாங்கள் மீண்டும் அரசிடம் சர்வதேச சமூகத்திடமும் வைக்கிற கோரிக்கை இது தொடர்ந்து நடைபெறுகிறது. நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். கிளிநொச்சியில இரணமடு கனகாம்பியம்மன் கோயிலுக்கு முன்னால் இன்னொரு விகாரை பிரமாண்டமாக எழும்பிக் கொண்டிருக்கிறது. இதனை விட நிலாவளி என்கிற திருவண்ணாமலையிலே தமிழர்கள் பூர்வீகமாக வாழுகின்ற தமிழர்களை பெரும்பான்மையாக கொண்ட ஒரு பிரதேச செயலாளர் பிரிவிலே முப்பத்தொரு விகாரைகள் கட்டப்படுகிறது. இவையெல்லாம் தமிழர் நிலங்களை பறிப்பதற்காக செய்யப்படுகின்ற மிகப்பெரிய முயற்சிகள். இவற்றை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு முயற்சியினுடைய கட்டம் இன்று மக்களுடைய இந்த திரட்சி. இது தொடரும். அரசாங்கம் இதற்கான நீதியை, நியாயமான முடிவை முன்வழங்க முன்வர வேண்டும். வழங்க தவறினால் அது இன்னும் ஒரு விளைவையும் அல்லது இந்த நாட்டிலே நீதியற்ற சிங்கள அரசினுடைய முகத்தை இன்னும் துலாம்பரமாக காட்டும். நாங்கள் நீதியான அரசாக இந்த அரசு இருக்கும் என்றால் நீதி வழங்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
ஸ்ரீலங்கா போலீஸ் ஸ்ரீலங்கா போலீஸ் கொடுக்கக்கூடிய நீதிமன்ற உத்தரவு, இந்த ஸ்ரீலங்கா நீதி, இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல. ஸ்ரீலங்கா இந்த இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உதாரணமா குருந்தூர் மலையில சட்டவிரோதமா அங்க இருந்த ஆதிசிவன் ஐயனார் சூலத்தை புடுங்கி எரிஞ்சிட்டு, சைவர்கள் பாரம்பரியமாக வழிபட்டு வந்த அந்த சூலத்தை புடுங்கி எரிச்சு ராணுவத்தை போட்டு அங்க அந்த நீதிபதி அதுக்கு தீர்ப்பு கொடுத்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி சரவணராஜாக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு அவர் நாட்டை விட்டு ஓடி போனது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நீதிபதி சரவணராஜா எங்க இருக்கிறார் யாருக்குமே தெரியாது. ஆகவே இந்த ஸ்ரீலங்காவில நீதி இல்லை என்பதுதான் எங்களுடைய போராட்ட குரலாக இருக்கிறது. ஆகவே உண்மையிலேயே நீதி இருக்குமாக இருந்தால் நாங்கள் நீதியை பின்பற்ற தயார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து குறிப்பாக தமிழர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நீதிமன்றங்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவினுடைய அரச கட்டளைக்கு ஆதரவாக செயற்பட்டு அவர்கள் பொய்யான போலியான வழக்குகளை பதிவு செய்து குற்றச்சாட்டுகளை எடுத்து தடை உத்தரவுகளை கொண்டு வந்து எங்களை தடுக்கிறார்கள். ஆகவே இந்த அடிப்படையில தான் தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு ஒரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். வடக்கு கிழக்கிலே இருப்பவர்களுக்கு ஒரு நீதி, தெற்கிலே இருப்பவர்களுக்கு இன்னொரு நீதி என்று நாங்கள் கோஷம் எழுப்புகிறோம். அதனால் தான் நாங்கள் சர்வதேச நீதியை வேண்டி நிற்கிறோம். ஸ்ரீலங்கா அரசிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நாங்கள் சர்வதேச நீதியைத்தான் ஈழத்தமிழர்களாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
අපේ ඉඩම අපේ ඉඩම මිනිමරුක හමුදාව අපේ ඉඩම අපේ ඉඩම මිනිමරුක හමුදාව අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය අපේ ඉඩම අපේ ඉඩම මිනිමරුක හමුදාව මිනිමරුක හමුදාව මිනිමරුක හමුදාව අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය ජාතිවාදී පොලිස් ජාතිවාදී පොලිස් ජාතිවාදී පොලිස් ජාතිවාදී පොලිස් අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම
ஊடகம் நிக்கட்டும், ஊடகம்.
வெளியேறு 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 வெளியேறு. வெளியேறு வெளியேறு. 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 வெளியேறு.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.